மாகாணங்களாக போச்சு. அதுக்கு சௌபா அப்படின்னு பேர் வைக்கிறாரு. ஒரு மாநிலத்துக்கு சௌபான்னு பேர் வைக்கிறாரு. அந்த சௌபால ஒரு மிகப்பெரிய ஒரு நவாப் அப்படின்ற பொறுப்புல ஒரு ஆளை விடுவார். ஒரு மிகப்பெரிய தளபதி நவாப் அப்படின்ற பேர்ல ஒரு சௌபாவுக்கு இன்சார்ஜ் விடுவார். அவர் காலத்துல தமிழ்நாட்டுல சௌபா கிடையாது. ஆனா பேரரசர் அவுரங்கசீப் காலத்துல இவரோட பேரன், அக்பரோட பேரன் பேரரசர் அவுரங்கசீப் காலத்துல தமிழ்நாட்டுல திருச்சிக்கு வடக்க சேலம் எல்லாம் சேர்ந்து இன்னைக்கு சென்னை, ஆந்திரா, சித்தூர் எல்லாம் சேர்ந்தது அவங்க கட்டுப்பாட்டில் வந்துருச்சு. 1600 வாக்குல 1500ல அக்பர் வர்றாரு. அப்ப தமிழ்நாட்டில் பயங்கர ஒரு நில நிர்வாகத்தை கொண்டு வர்றாங்க. அதெல்லாம் பார்சி வார்த்தைகள் அதிகமாக இருக்கும், அரபி வார்த்தைகள் அதிகமாக இருக்கும். இன்றைக்கும் வருவாய்த்துறையில் நீங்கள் போய் ஃபசலி அப்படின்னா ஃபசலி ஆண்டு ஃபசலின்னு சொல்லுவாங்க இன்றைக்கும். அது வந்து ஒரு பார்சி வார்த்தை, அது வந்து ஒரு ஆண்டு, அதாவது ப்ராஃபட் நபி பிறந்ததுலேருந்து அதை கணக்கிடுற ஆண்டு பசலி ஆண்டு, ரைட்டுங்களா? அந்தபடி கணக்கு முடிக்கிறாங்க. அந்த ஃபார்மேட்டை உருவாக்குனது அக்பர், ரைட்டுங்களா? அப்போ அது தமிழ்நாடு முழுக்க எப்படி வரும்? அவர் திருநெல்வேலியில் அவர் ஆளவே இல்லையா? அவர் திருநெல்வேலியில் ஆளவே இல்லை, திருநெல்வேலிக்கு வரவே இல்லை. திருச்சியோடு அவர் போயிட்டாங்க, நவாபோட ஆட்சி. ஆனா அந்த நடைமுறை நல்லா இருக்குன்னு வெள்ளைக்காரன் எடுத்து தமிழ்நாடு முழுக்க ரவுண்ட் பண்ணிட்டான். அடுத்து பிரிட்டிஷ் வரும்போது அந்த சிஸ்டத்தை எடுத்துக்கிட்டான், அதை கண்டினியூ பண்ணிக்கிட்டான். அப்ப நாம புரிஞ்சுக்கணும், இன்னைக்கு இருக்கிற நில நிர்வாகத்துல பாதி பேரரசர் அக்பர் கிரியேட் பண்ணது, பேரரசர் அக்பர் கிரியேட் பண்ணது பாதி, ரைட்டுங்களா? மீதி நில நிர்வாகத்துல கிருஷ்ணதேவராயர் கிரியேட் பண்ணது. இவங்க ரெண்டு பேருமே 1500 வரலாறுல. இன்னைக்கு வெளியே ஒரு வரலாறு சொல்றாங்க, அது வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய வரலாறு, தமிழ் வரலாறு, இந்திய தேசிய வரலாறு, சாதி வரலாறு, இது இப்படி எதையாவது ஒன்று முன்னிறுத்தி சொல்லுவாங்க. நாம நில நிர்வாகத்தை முன்னிறுத்தி ஒரு வரலாறு சொல்றோம். நிலத்தை ஆள்றது தான் வரலாறு, நிலத்தை யார் ஆண்டாங்கன்னு சொல்றது தான் வரலாறு, முன்னிறுத்தி சொல்றோம். அப்போ நில நிர்வாகத்துல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அவுரங்கசீப், அதாவது இப்போ அக்பரோட சிஸ்டம், கிருஷ்ணதேவராயரோட சிஸ்டம், இப்படி நம்ம ரெண்டு சிஸ்டம் இருக்கு. இந்த ரெண்டும் மிங்கிளாகி தமிழ்நாட்டில் இருந்தது. இந்த நில நிர்வாகத்துல பல பேர் பல உரிமையை அவங்க கொண்டாடினாங்க. அப்போ அதன்படி நம்ம இப்போ பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி சார், அக்பர் தான் வந்து நில நிர்வாகத்தை உருவாக்குனாரா? நீங்க சொல்றது தவறு மாதிரி தெரியுது சார். அவருக்கு அவர் தான் அதுக்கு முன்னாடி நில நிர்வாகமே இல்லையா அப்படின்னா, அதற்கு முன்னாடி இங்கே இந்தியா முழுக்க ஒரே வகையான இல்லை, பல்வகையான பல்வேறு முறையிலான பல்வேறு கஸ்டமைஸ்டு முறையில நில நிர்வாகம் இருந்தது.
அவை எல்லாத்தையும் ஆவணம். இப்ப பதஞ்சலி அப்படின்னு ஒரு முனிவர் யோக சூஸ்திரத்தை உருவாக்கினார் கிடையாது. அவருக்கு முன்னாடி பல்லாயிரம் காலமா அங்கு பழகி கொண்டிருந்த யோக சாஸ்திரங்களை அவர் தொகுத்தார். பதஞ்சலி முனிவர் வந்து யோகாசனங்களை உருவாக்கலை. பல்வேறு ஸ்கூல் ஆஃப் டீச்சிங்ஸ்ல பாரம்பரியத்துல நிறைய பேர் யோகா சொல்லி கொடுத்துருந்தது எல்லாத்தையும் கம்பைன் பண்ணி ஒரு ஆவணமாக தொகுத்தார். ரைட்டுங்களா? இப்போ நான் நிலம் உங்கள் எதிர்காலம் பாகம் 2 புத்தகம் தமிழகம் முழுக்கும் இருக்கிற அங்கங்க நிறைய பேர் பத்திரங்களோ அந்த காலத்துல எப்படி எழுதுனாங்களோ அந்த பத்திரங்களோட வடிவமைப்பை தொகுத்தேன். நான் எழுதல அந்த டிராஃப்டை, நான் அதை சொல்றேன், தொகுத்தேன், இது தேவைப்படும் நிறைய பேருக்கு அப்படின்னு. அது போல அப்ப நான் தான் உருவாக்கி என் காலத்துக்கு அப்புறம் தான் இந்த டிராஃப்ட் வந்துச்சானே கிடையாது, இது முன்னாடியிலிருந்து இருந்தது. அப்போ அக்பர் வந்து உருவாக்குற நில நிர்வாக முறை முன்னாடியிலிருந்து இருந்துச்சா அப்படின்னா முன்னாடியிலிருந்து அது இருந்துச்சு. ஆனா அக்பர் தான் அதை எழுத்தாக்கி அதுக்கு ஒரு சிஸ்டம் ஆக்கி ஆவணமாக்கி. சார் அதுக்கு முன்னாடி எழுத்தா இருக்கா? எழுத்தாக்கியிருப்பாங்க தானே சார்? ஆக்கியிருக்கலாம். ஆனா தரவுகளுக்கு கையில கிடைக்கல. இப்ப நம்ம பேசுற தரவுகளுக்கு கையில கிடைக்கல. அப்போ நான் என்ன வகுப்பு எப்படி சொல்றேன், 1500க்கு முன்னாடி இந்தியா முழுக்க பல்வேறு வகையான நில நிர்வாக முறைகள் இருந்தது. அது எப்படி அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒன்னே ஒன்று சொல்லிடுறேன். நம்ம நாட்டில் வந்து நிலம் அரசனை தவிர வேற யாருக்குமே சொந்தமே கிடையாது. எப்போனா 1800க்கு முன்னாடியே, 1800க்கு முன்னாடியே. அப்ப 1500க்கு முன்னாடியே இப்ப நான் சொல்றேன். இப்போ 1500க்கு முன்னாடி நிலம் கடல் யாருக்கா சொந்தமா? கடல் அரசனுக்கு சொந்தம். அவன் கட்டுப்பாட்டில் இருக்கிற பிரதேசத்துல அரசு ராஜாங்கத்துக்கு சொந்தம். நிலமும் அதே போல கடல் போலதான். ஒரு மீனவன் வலை எடுத்துக்கிட்டு நேரடியா போய் கடல்ல போய் அவனுடைய பட்டா கடல்ல தான் மீன் பிடிக்கணும். பிடிக்க முடியுமா? அவனுடைய பட்டா, அவனுக்கு நாங்க பட்டா கொடுத்துட்டோம், அந்த பட்டா பட்டா கிடையாது, இந்த ஏரியா கிடையாது. நீ இந்த கடலுக்குள்ள போ, நீ பிடிச்சிக்க, எவ்வளவு தூரம் போய் பிடிச்சிக்கோ. உள்ள வரும்போது எனக்கு உள்ள இங்க வந்து சுங்க வரி கொடுத்துரு, டோல் கொடுத்துரு, வரி வரி கொடுத்துருன்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அப்ப அந்த கடல் ரைட்ஸை யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா கடல் ரைட்ஸை பாய்கிட்ட கொடுக்குறாங்க. கடலோரமா நீங்க பாருங்க, பாய்ஸ் இருப்பாங்க. யார் கொடுக்குறாரு? ஆமா, அக்பர் கொடுக்குறாரு. கடல் ரைட்ஸை அக்பர் கொடுக்குறாரு, நீங்க எடுத்துக்கங்க அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்கு கீழே இங்க பட்டினத்தவர்னு ஒரு கம்யூனிட்டி, அங்க கரையர்னு தஞ்சாவூர்ல ஒரு கம்யூனிட்டி, அந்த பக்கம் இப்ப பெர்னாண்டஸ்ன்னு சொல்லுவோம், தூத்துக்குடி பக்கம் பெர்னாண்டஸ்ன்னு ஒரு கம்யூனிட்டி, பரவர் அவங்க எல்லாரும் சேர்ந்து அவங்களாம் யாரோ ஒரு ஆளுக்கு அங்க வேலை பார்த்து கொடுப்பாங்க. அப்போ அதே போல விவசாயம் என்ன தெரியுங்களா?
நீ விவசாயம் பண்ண விரும்பிட்டியா, உனக்கு நிலம் வேணுமா, நீ போய் உனக்கு ஒதுக்கப்பட்ட நிலத்துல உனக்கு நிலத்தை ஒதுக்கி கொடுத்துருவாங்க. நீ விவசாயம் பண்ணிட்டு உன் வீட்டை காப்பாற்றிக்கிட்டு எங்களுக்கு கட்ட வேண்டிய வரியை கொடுத்துரு. ஆனால் எக்காலமும் நிலம் உனக்கு கிடையாது. 3 வருஷம் நீ வச்சுக்கலாம், அல்ல 5 வருஷம் நீ வச்சுக்கலாம். இதை யார் அஷ்யூர் பண்றாரு, இதை யார் அவங்களுக்கு கொடுக்குறாருன்னா அந்த கிராமத்துல ஒரு பெரிய இன்சார்ஜ். அவர் யார் நியமிக்கிறாருன்னா அவர் ஒரு ஜமீன் நியமிப்பார். அவரை யார் நியமிக்கிறாருன்னா அவர் ஒரு அரசர் நியமிப்பார். உங்களுக்கு புரிஞ்சுதா சொல்றது? அப்படி நியமிச்சு விவசாயம் பண்ணுங்க. அப்போ எந்த ஒரு குடியானவன் தான் ஒரு வீட்டோட செங்கல் போல, குடியானவன் தான் ஒரு அடிப்படையான ஒரு மனுஷன். அதாவது விவசாயத்துக்கு அவனுக்கு நிலத்தை நிரந்தரமா கொடுக்காம, அவனுக்கு நிலத்தை நிரந்தரமா கொடுத்தா அவன் வந்து சரியா வேலை செய்ய மாட்டான், விவசாயம் பண்ண மாட்டான். அவன் இந்த வருஷம் விவசாயம் பண்ணலன்னா அடுத்த வருஷம் அவனுக்கு முடிவு வேற ஆள்கிட்ட கொடுத்துடணும். நிலத்தை சும்மா போடக்கூடாது. நிலத்தை சும்மா போட இன்னைக்கு அந்த கல்ச்சர் நம்ம கிட்ட இருக்கு. அன்னைக்கு அவங்க விதைச்சது நில காலியா போடக்கூடாது. பக்கத்துல எல்லாம் விளையும் போது இவன் விளையாம போடுறான்னா அவனுக்கு திட்டுவாங்க. அது ஏன்னா அந்த காலத்துல இருந்து அந்த நடைமுறை நம்மகிட்ட இருக்கு. அப்போ ஒரு சாதாரண குடியானவனுக்கு நிலம் நிரந்தர உரிமை 1800க்கு முன்னாடியும் கிடையாது. இப்போ நான் கதை 1500க்கு முன்னாடி கதை சொல்றேன். 1500க்கு முன்னாடி கிடையாது. அரசர்கள் தனக்கு பிரதிநிதி கிட்ட ஒப்படைச்சிருவாங்க ரீஜனை. அதை கிராமங்களா பிரிச்சு அதை ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிருவாங்க. அவங்க அதை பார்த்துக்குவாங்க. இப்போ அண்ணனை போல மெட்ரிக், இப்போ சொல்ற போல மெட்ரிக் சிஸ்டத்துல, பிரிட்டிஷ் சிஸ்டத்துல அளவுகளெல்லாம் கிடையாது. ஒரு கிராமம் எத்தனை ஏக்கர் இருக்கும் அப்படின்லாம் தெரியாது. ஒரு கிராமம் எத்தனை ஏக்கர்லாம் இருக்குன்னு தெரியாது. சர்வே, ஜமீன் சர்வே நடக்குது. ஜமீன் காலத்துல சர்வே நடக்குது. அதுக்கப்புறம் வந்து வெள்ளைக்காரன் வந்து சர்வே பண்றான். ஒரே கிராமம் தான், ஆனா வித்தியாசம் 100 ஏக்கர் கூட வருது. ஒரே கிராமம் தான், வித்தியாசம் 100 ஏக்கர் கூட வருது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஒரு துல்லிய அளவுகள் தமிழகம் முழுக்க எல்லா இடத்துலையும் வழக்கல. இப்போ வந்து பாத்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் புலம்பாக்கம்னு ஒரு கிராமம் இருக்கு. செங்கல்பட்டுல இந்த மாவட்டத்தில் மதுராந்தகம் செய்யூர் தாலுகால புலம்பாக்கம்னு ஒரு ரெட்டியார் ஜமீன். இப்போ போயிட்டு அது ஒரு மிராசு. அவர்கிட்ட போயிட்டு இந்த கிராமம்லாம் உனக்கு தான். அந்த கிராமத்துக்குன்னு ஒரு எல்லை இருக்கும். ஒரு பக்கம் மலையோ இயற்கையாகவே பிரிச்சிருப்பாங்க. ஒரு பக்கம் ஏதோ ஆறோ ஓடையோ அல்லது கல்லியும் கல்லும் கலந்த வேலியோ, கல்லியும் கல்லும் கலந்த வேலியோ போட்டு எல்லை அப்படின்னு வரையறுத்திருப்பாங்க.
அப்போ உள்ளே போய் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்த பாருப்பா, தனித்தனியாக ஒரு ஆளுக்கு நான் இடத்த கொடுக்க முடியாது, மொத்த கிராமத்தையும் நீ பார்த்துக்கோ. என்னது? மொத்த கிராமத்தையும் நீ பார்த்துக்கோ. நீ அந்த ஊர்ல இருக்கிற ஊர் தெருவில் இருக்கிறவங்களுக்கு மட்டும் நிலத்தை உன் இஷ்டத்துக்கு நீ பிரிச்சு கொடுத்துரு, ரைட்டா? அவன் விவசாயம் பண்ணிட்டான், அவன் அதுல இருந்து வரி எடுத்துட்டு உனக்கு கட்டுட்டான், நீ எடுத்துட்டு வந்து எனக்கு கட்டு. அதாவது டைரக்டா ஒரு அரசரோ ஒரு ஜமீன்தாரோ ஒரு கிராமத்தை ஒரு தனிப்பட்ட குடும்பத்துக்கு கொடுத்துறாரு. இப்போ அவருக்கு பேரு மிராசி அப்படின்னு பேரு. மிராசி பாத்தியதை உடையவர்னு அர்த்தம். தமிழ்ல என்னது? பாத்தியதை ரைட்ஸ் உடையவர்னு அர்த்தம். மிராசி அப்படின்னா பாத்தியதை. இப்போ ஒரு மிராசி கொடுத்துறோம், சரி அடுத்த வருஷம் வேற மிராசியை மாத்தலாமா? வேற ஆளுக்கு மிராசி உரிமை கொடுக்கலாமா? அப்படி கொடுத்தா என்ன சிக்கல் வருதுன்னா அவன் உள்ள சண்டை போடுறான். ரைட்டுங்களா சொல்ல வருது? அந்த காலத்துல என்ன பண்றாங்கன்னா, ஒரு ஆள்கிட்ட மிராசி கொடுத்துட்டா அந்த மிராசி எப்படி கணக்கு எடுத்துட்டு வந்து சப்மிட் பண்றான், அவன் எப்படி வந்து வரி வசூல் பண்றான், எப்படி ஊர்ல பாத்துக்கிறான், ஊர்ல அவர்களுக்கு ஒரு ஜுடிஷியல் ரைட்ஸும் கொடுத்துருவாங்க. சின்ன சின்ன கிரிமினல் குற்றம், கிராமத்துல செய்யற தவறுகள்லாம் நீங்க கொடுக்கலாம்னு ரைட்ஸ் கொடுத்துருவாங்க. அப்ப அதெல்லாம் அவங்க பையன் பார்த்து கத்துக்கிறான். புதுசா.